Hi friends, welcome to Saro Story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் அமெரிக்கா வந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் கத்தார் வந்து அதுக்கப்புறம் வாஷிங்டன் டிசி வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வீல் சேர் வந்து சென்னையில் நம்ம டிக்கெட் போடும் போதே நீங்கள் வந்து வீல் சேர் வந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அங்கே சென்னை ஏர்போர்ட்லேயே வந்து வீல் சேர்னு சொல்லிட்டிங்கன்னா அங்கேயே வந்து ஏற்றுவாங்க. நான் கொஞ்சம் நடக்கிறதா இருந்ததுனால அவங்க வந்து ஒரு ஸ்டெப்பு வரைக்கும் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி மேலே போகிறது நம்ம கேட்டு வரைக்கும்லாம் வரல. டிப்ஸை கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். முடியாதவங்க வந்து நீங்கள் கேட்டு வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீல் சேர் போட்டிங்கன்னா இன்னொன்று ஒன்று இருக்குது. நான் வந்து வந்து ஐம்பது கேஜி லக்கேஜ் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்று வந்து லக்கேஜ் வந்து இருபத்தி நாலு புள்ளி எட்டு இருந்தது. இன்னொன்று வந்து இருபத்தி மூணு புள்ளி முப்பதோ என்னமோ இருந்தது. ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணும் போது நாற்பத்தெட்டு கேஜி இருந்தது. வீல் சேர் வந்ததுனால நான் வந்து ஓகேன்னு சொல்லி விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. வீல் சேர் வச்சுக்கிறது என்ன பெனிஃபிட்னா, அவங்க பேசுகிற இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நம்ம வீல் சேருக்கு கொண்டு வர்றவங்க நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க, டாக்குமெண்ட்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அது மாதிரி நடக்க முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக வீல் சேர் வச்சுக்கோங்க. ஏன்னா கேட்டே வந்து ரொம்ப தூரம் இருக்கும். அது மாதிரி லிஃப்ட்டில் கூட்டு போய் நம்மளை அழகாக சேஃபாக இறக்கி விடுவாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹேண்ட் லக்கேஜ் வந்து செவன் கேஜி வந்து எடுத்துக்கிறது வந்து பெட்டி மாதிரி எடுத்துக்கிட்டால் சரியாக நிறைய எடுத்துக்க முடியல. அதனால் நான் பேக் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நல்லாவே ஆறரை கேஜி வந்து ஸ்டப் பண்ணுற மாதிரி இருந்தது. அது மாதிரி நீங்கள் ஃபுட்டு வந்து வேணுமான்றதை முன்னாடியே நீங்கள் டிக்கெட்லேயே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து பன்னு அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. ரொம்ப சுமாராக இருந்தது. நான் வீட்டிலேயே வந்து காரக்குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். அதை சாப்பிட்டுக்கிட்டேன், நல்லா இருந்தது. காரக்குழம்பு வந்து சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி புளி சாதமும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெறும் குழம்பா வந்து லிக்விடாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த இதில் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா பேக்கெல்லாம். அப்போ செக் பண்ணும் போது அதை கீழே வாங்கி கொட்டிடுவாங்க, வேஸ்ட் ஆகிடும்.
இல்ல அண்ணன் இல எதுக்குல பாக்க? இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணன்.
ம், இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும். இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
இந்த மாதிரி வீல் சேர் போட்டால் நம்ம வந்து ஏரோப்ளேனில் வந்து முன்பக்கம் நமக்கு இது வந்து கத்தார்லேருந்து ஆமாம் கத்தார் இறங்குனதுக்கப்புறம் வாஷிங்டன் டிசிக்கு வர்றது. வரும்போதே ஒரு பக்கம் வந்து அவங்கள எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க. எங்களுக்கு வீல் சேருக்கு தனியாக வேறு ஒரு பக்கம் வண்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி பாருங்க எங்களுக்கு வந்து இதை மாதிரி அந்த கீழே இறங்கி அதை இறங்க முடியாதவங்க நடக்க முடியாதவங்கள கூட இதை மாதிரி அந்த கீழ்ப்பக்கம் இறங்குற மாதிரி இருந்தது. நல்லா படிக்கட்டே இறங்கி அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியில் ஏற்றி அதுக்கப்புறம் நம்ம இது வரைக்கும் கூட்டு போகிறாங்க. நம்ம கேட்டு வரைக்கும் கூட்டு போகிறது எல்லாமே பண்ணுறாங்க. இதோ அதுதான் இந்த வண்டி. இந்த வண்டி தான் வந்து ஏரோப்ளேனோட வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகிட்டு அப்படியே அது கீழே மேலே இறங்குற மாதிரி அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. டிக்கெட்டு வாங்கும் போதே நீங்கள் ஜா அடுத்து வந்து கனெக்டிவிட்டி ஃப்ளைட் இருந்தால் அங்கே வருமா பெட்டிலாம் லக்கேஜுன்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சமயம் நான் கத்தார்லேயே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வாஷிங்டன் டிசி வருமா வருமான்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு தான் வந்து நான் டிக்கெட்டு வாங்கிக்கிட்டேன். அதை மாதிரி வாங்கிக்கோங்க. அதெல்லாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீல் சேர் இருக்குன்னா என்ன ஃபெசிலிட்டினா நம்ம வந்து ரொம்ப லைன்லலாம் நிற்க வேண்டாம். கடகடன்னு நமக்கு வந்து கேட் நம்பர் எல்லாமே பார்த்து அவங்களே கரெக்டாக வாசல் வரைக்கும் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருந்து நம்ம போகிறது தான் நமக்கு வேலையாக இருக்கும். ஒரு சிலர் உள்ள வரைக்கும் கொண்டு வந்தும் விடுவாங்க. நான் வந்து பாருங்கள், இதுலேயே வந்து அவங்க செக் பண்ணிடுறாங்க. டிக்கெட்டு வச்சு எந்த கேட்டுன்னு நம்ம டிக்கெட்டு செக் பண்ணிவிட்டு அது கேட்டு வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா கனெக்டிவிட்டி ஃப்ளைட்னால அடுத்த ஃப்ளைட்டுடைய டிக்கெட்டில் கேட் போட்டிருக்க மாட்டாங்க. இதில் தான் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் செக் பண்ணி அழகாக கேட்டு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அது மாதிரி கத்தாரில் வந்து கோல்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பியூரிட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏர்போர்ட்டில் வாங்குறதுனா வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் அதெல்லாம் வாங்கலை. அதனால் சரி நாங்கள் ஏன்னா வீல் சேரில் வரனால கடகடன்னு வந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ காசும் வேறு கையில் எடுத்துகிட்டு போகல. ஆனால் பியூரிட்டி சூப்பராக இருக்கும்னுவாங்க கோல்டு இங்கே கத்தாரில் வாங்கினா. மற்ற இதோட கண்ட்ரியோட பார்க்கும்போது இங்கே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஏர்போர்ட்டில் வாங்கினா நம்ம வந்து அந்த பில்லு வச்சுருந்தா போதும், உள்ளே போய்க்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் சென்னையிலேருந்தா வரும்போதெல்லாம் நிறைய வந்து போட்டு வர, அதாவது கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்தாலும் பழைய நகை மாதிரி சும்மா கையில் வச்சுக்கணும், இல்லை போட்டுக்கலாம் பெஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வரக்கூடாது. நம்ம நகை பெட்டின்னு சொல்லி நம்ம புதுசாக வாங்கிட்டு வர பாக்ஸை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. எடுத்துகிட்டு வந்தால் அதுதான் வந்து ஓ புதுசாக வாங்கியிருக்காங்கன்றதை காமிச்சு கொடுக்கும். அதனால் பாக்ஸ் எடுத்துகிட்டு வராமல் ஒரு கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான்லாம் கவரில், சாதா கவரில் தான் அப்படியே போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். அதெல்லாம் வந்து ரொம்ப செக் பண்ணலை. அதுமாதிரி பேட்ரி ஐட்டம்லாம் எப்போவுமே கையில் தூக்கிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெட்டிக்குள்ளே போட்டு அனுப்பக்கூடாது. பெட்டிக்குள்ளே போட்டு அனுப்பிச்சிங்கன்னா பெட்டி வந்து மாட்டிக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையில் பேட்ரி ஐட்டம் எல்லாமே எடுத்துக்கலாம் நீங்கள். அது மாதிரி பவர் பேங்க்கு எல்லாமே நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அதை மாதிரி வீல் சேர் கொண்டு வரவங்களுக்கு நீங்கள் டிப்ஸு வந்து கொடுத்தானா அவங்க சந்தோஷப்படுவாங்க. வீல் சேர் கொண்டு வந்தவங்களுக்கு டிப்ஸு கொடுத்துட்டு நான் வாஷிங்டன் டிசி ஃப்ளைட்டில் ஏறிட்டேன். இப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே எனக்கு என்னெல்லாம் தராங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கத்தார்லேருந்து வாஷிங்டன் டிசிக்கு பதினாலு மணி நேரம் இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணணும். அதனால ஏரோப்ளேனில் நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? என்டர்டெயின்மெண்ட்க்கு டிவி ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி நம்ம காதில் வச்சு கேட்கறதுக்கு ஹெட்ஃபோனு அதில் சொருவி கேட்கணும். அதை மாதிரி வந்து ஒரு சின்ன பில்லோ ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து முதுகில் சாஞ்சி வச்சுக்க, இல்லை கை பக்கம் வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பிளாங்கெட்டு பெட்ஷீட் ஒன்று கொடுக்குறாங்க. ஏன்னா இங்கே வந்து செம்மையாக வந்து ஏசி ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்ம ஏற்ற மாதிரி அது மேலே அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று ஒரு கவரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உள்ளே திறந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு.
இது பாருங்கள், கவரில் வந்து ஒரு ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் நைட்டு பல் விளக்கம், காலையில் பல் விளக்கம். அப்புறம் காதில் வந்து சொருவத்துக்கு ஏரு பட்ஸு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, சத்தம் கேட்காம இருக்க. அப்புறம் கண்ணில் போடுறதுக்கு வந்து ஐ மாஸ்க்கு, நம்ம க வெளிச்சம் படாமல் படுத்துக்கிறதுக்கு. அது மாதிரி குளிருக்கு சாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, உள்ளன் சாக்ஸு. செல்ஃபோன் சார்ஜர் இருந்தது, ஆனால் யாருக்குமே அங்கே வேலை செய்யலை. இது வந்து ஹெட்ஃபோன், நம்ம டிவியில் படம் பார்க்குறதுக்கு அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து தமிழ் மூவி வராது, இங்கிலீஷு அதுக்கப்புறம் ஹிந்தி மூவி தான் வரும். நான் வந்து ஹிந்தி மூவி பார்த்துக்கிட்டு இங்கிலீஷ் மூவி பார்த்தேன். அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம சாப்பிட்றதுக்கு ட்ரே மாதிரி இருக்குது. இது மாதிரி கிளாஸ் வைக்கிறதுக்கு, நம்ம சாப்பாடு வச்சு சாப்பிட்றதுக்கு. ஆனால் மூடி தான் இருக்கணும், வேணும்னா மட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம உட்கார்ற சீட்டு கைப்பிடியிலேயே பாருங்கள், சின்ன சுவிட்ச் இருக்குது. அதை அழுத்தினீங்கன்னா நம்ம வந்து சாஞ்ச மாதிரி படுத்துக்கலாம். அதையே திருப்பி அழுத்தினா நிமிர்ந்த மாதிரி மாற்றிக்கலாம் நமக்கு. அதுங்க மாதிரி இந்த டிவி ஸ்க்ரீனுக்கு கீழேயே வந்து வாட்டர் பாட்டில், செல்ஃபோன் வச்சுக்கலாம். ஆனால் மறக்காமல் அதெல்லாம் எடுத்துக்கணும். சார்ஜ் போட்டோன்னா சொருகலாம், ஆனால் சார்ஜர் தான் இங்கே வேலை செய்யலை. அது மாதிரி ஃப்ரெஷ்ஷிங் டவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சின்ன பசங்களுக்கெலாம் ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தா டவல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. வார்மாக இருக்க அப்பப்போ அவங்களுக்கு தண்ணி வேணாலும் கொடுப்பாங்க, ஹாட் வாட்டர், கூல் வாட்டர் கொடுப்பாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கி குடிச்சிக்கலாம். அது மாதிரி விஸ்கி, பிராந்தி அதெல்லாம் கூட கொடுப்பாங்க. ஆனாலும் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறதெல்லாம் கூடாது. காஃபி டீ வேணும்னா வாங்கி அங்கே போய் அந்த பாத்ரூம் பக்கத்துலேயே அந்த அவங்களது கிச்சன் இருக்குது, அங்கே வேணும்னா நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஃபுட்டு வருது. அந்த ஃபுட்டு ஒன்றும் இல்லை, பன்னு அந்த மாதிரி ஸ்வீட் ஏதோ கொடுத்துருந்தாங்க, ஜெல்லி போட்ட ஸ்வீட்டு. ரொம்ப சுமாராக தான் இருந்தது. நான் அப்போ தான் சாப்பிட்டதுனால நான் சாப்பிட்டுக்கல, அதெல்லாத்தையும் எடுத்துக்கல எதுவுமே. அது மாதிரி காஃபி மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். காஃபி வாங்கிட்டு அதுக்கு தனியாக வந்து பால் இது பவுடர் மாதிரி இருக்கும், அப்புறம் சுகர் பவுடர் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். பால் வந்து பவுடர் நிறையா வாங்கிக்கிட்டேன், சுகரும் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இது வந்து காஃபி ரொம்ப கசப்பாக இருக்கும், இது இந்த கொடுக்குற காஃபி. அதனால் இது மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சூடாக குடிக்கலாமே குளிருக்குன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டேன். மற்ற வேணும்னா நம்ம வந்து வேண்டான்னா அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம், இல்லைன்னா தூக்கி நம்ம பேக்கில் வச்சுக்கலாம். இப்போ பாத்ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் பாருங்களேன். பாத்ரூமில் உள்ளே யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க மேலே வந்து ரெட் லைட் எரிஞ்சால் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம், க்ரீன்னா யாரும் இல்லைன்னு அர்த்தம். நடுவில் இங்கே ப்ரெஸ்ஸுன்னு போட்டிருக்க இடத்துல ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மிடில் அப்படியே பிளந்து ஓப்பன் ஆகும். உள்ளே வந்து சின்ன டாய்லெட்டு தான் இருக்குது பாருங்கள். நீங்கள் உள்ளே வந்த உடனே இந்த லாக்குன்ற பாருங்கள், லாக் பண்ணிடணும். லாக் பண்ணோன்னே லைட் எரியும்.
அந்த லைட் எரிஞ்சாதான் லாக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா யாராவது உள்ளே வந்துடுவாங்க. கண்டிப்பாக லாக் பண்ணிடணும், அதனால் லாக் பண்ணிவிடுங்க. அதுமாதிரி வெளியே போகும்போது அந்த பட்டனை அந்த இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ரெண்டாக பொழுது உள்ளே போயிடலாம். அது மாதிரி சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அப்படி பிடிச்சா கூட இந்த ட்ரேயில் தட்டி அந்த சிகரெட் ஆஷ் எல்லாம் உள்ளே தட்டணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், டாய்லெட் இருக்குது. இங்கே வந்து ஹேண்ட் ஷவர்லாம் கிடையாது, எல்லாமே தொடச்சி தான் போடுவாங்க. இங்கே கீழே வந்து டிஷ்யூ இருக்குது, டாய்லெட் டிஷ்யூ. டாய்லெட் டிஷ்யூ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போனால் கூட தொடச்சிட்டு உள்ளே போடலாம். அது மாதிரி தொடச்சிட்டு அங்கே பட்டன் இருக்குது பார்த்தீங்க, ப்ரெஸ் பட்டன், அதை கூட வந்து டாய்லெட் டிஷ்யூலேயே டச் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் டச் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், சின்ன டிஷ்யூ வச்சுட்டு எப்படி அது ஃபோர்ஸாக சவுண்டாக உள்ள அடிச்சுக்கிட்டு போகுதுன்னு பாருங்களேன். தண்ணி எப்போவுமே தேங்கி இருக்காது, ட்ரையாகவே இருக்கும் பாருங்கள்.
அப்படி பண்ணா.
இங்கே பாருங்க, அழுத்தனா சர்ன்னு சவுண்டு
கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது. தண்ணீரிலே ஆத்தி தண்ணி வரலையே. தாகத்து கூட தண்ணி இல்லாம இருந்துடலாம். இதுக்கு தண்ணி இல்லாம போனா அசிங்கமா போக போனா.
உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா பேப்பரு. அதுக்கப்புறம் இந்த ட்ராயரில் என்ன இருக்குன்னு பார்த்தேன், ஏதோ க்ளவுஸ் மாதிரி ஏதோ இருந்தது, கவர் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கீழே என்ன ட்ராயரில் இருக்கான்னு பார்த்தா டிஷ்யூ பேப்பர் இருந்தது, டிஷ்யூ பேப்பர். அதுக்கப்புறம் பார்த்தாச்சு, இங்கே வந்து சோப் வாட்டர் இருக்குது. சோப்பு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சோப்பு வரும். அப்புறம் கை இது பாருங்கள், இது பாருங்கள் மூடி தான் இருக்கும். மேல் பக்கம் அப்படி இழுத்தீங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகும் தண்ணி போகிறதுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கழுவுற தண்ணி கூட ரொம்ப கம்மியாக குட்டியாக தான் வரும், கொஞ்சமாக தான் தண்ணி வரும். நீங்கள் அப்படி நீங்கள் டாய்லெட் போயிட்டு நீங்கள் கழுவணும்னு நினச்சிங்கன்னா டிஷ்யூ பேப்பரில் தண்ணி நினச்சி கூட ஈரம் பண்ணி கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் கழுவிக்கலாம். இங்கே வந்து டிஷ்யூ பேப்பர் தான் இருக்குது, கை துடைக்க. இன்னொன்று அந்த பக்கம் ஒன்று இருக்கும் பாருங்கள். இது ஆ இதை வந்து எடுத்ததுக்கப்புறம் டாய்லெட்டில் போடக்கூடாது இந்த டிஷ்யூவை. இது வந்து கொஞ்சம் திக்கு டிஷ்யூனால இதை வந்து புஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அந்த பேப்பரை போட்டுடணும். உள்ளே தண்ணி திணிச்சு விட்டுறணும், அது போயிடும். கை அப்புறம் கழுவிக்கலாம். இது தான் தொட்டதுனால. ஒரு ஒரு பாத்ரூம்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனால் ஆர்டினரி எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் இங்கே மேலே கூட டிஷ்யூ இருக்கு பாருங்க, சாஃப்ட் டிஷ்யூ. இது வந்து ஃபேஸ் டிஷ்யூ. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். முகத்தை கழுவுறதுக்கு கூட தண்ணி இது பண்ணிட்டு கூட இது வந்து மூஞ்சி வந்து நல்லா தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு உள்ளே போட்டுடலாம். அது மாதிரி பாப்பாவுக்கு பாருங்கள், டைப்பர் மாற்றுறதுக்கு உள்ளே இருக்குது, டாய்லெட்டுக்கு மேலே வரும். அதை எடுத்தோடனே படுக்க போட்டுட்டு டைப்பரை மாற்றிட்டு திருப்பியும் தள்ளினீங்கன்னா கிளிக் பண்ணி புஷ் பண்ணாவே போதும், அது கிளிக்குன்னு சவுண்டு வந்துடும். மேலே ஏசி அந்த மாதிரி லைட்டு அதான் இருக்குது. திருப்பி நம்ம வெளியே போகிறதுக்கு முன்னாடி டிஷ்யூ ரெண்டு எடுத்துக்கலாம், சாஃப்டாக நல்லா இருக்குது. திருப்பி வந்து ஓப்பன்றதை ஓப்பன் பண்ணிட்டு தான் போகணும், அப்படிலாம் ஓப்பன் ஆகாது. அதனால் ஓப்பன் பண்ணோன்னே லைட் ஆஃப் ஆகிடுது பாருங்கள். இதை புஷ் பண்ணிங்கனாவே கதவு வந்து ரெண்டாக அப்படியே பொழக்கும் பாருங்கள். அது போனீங்கன்னா பாருங்கள், இங்கே தான் வந்து கிச்சன், டீ காஃபிலாம் குடிச்சிக்கலாம். நம்ம கேட்டாங்க கேட்டாவே அவங்க வந்து போட்டு கொடுத்துருவாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. இது வந்து பெரிய ஃப்ளைட்டு. இது ஜன்னல்லாம் வந்து எப்போவுமே க்ளோஸ் பண்ண சொல்லிடுவாங்க, ஏன்னா தூங்குறவங்க தூங்குவாங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு. நான் அப்படியே என் சீட்டுக்கு போனேன். கோகோ பார்த்துட்ருக்கேன், மூவி, இங்கிலீஷ் மூவி. வேறு பசிச்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம் பக்கத்தில் கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்நாக்ஸ் எடுத்து வந்தால் என்னென்ன ஸ்நாக்ஸ் பாருங்களேன்.
டேய் நிறுத்துறா, இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா? மாமா, நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன். இந்த வீட்டுல நான் சாப்பிடாம வேற யார் மாமா சாப்பிடுறது?
ஸ்நாக்ஸ் பாருங்கள், சீ சால்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது பொட்டேட்டோன்னு நினைக்கிறேன். அதை வேறு எடுத்துகிட்டு வந்து இது வந்து பாப்கார்னு. இது கொஞ்சம் சால்ட்டு போட்ட மாதிரி இருந்தது இந்த பாப்கார்ன், ஹிமாலயன் பாப்கார்னா. இது வந்து ஸ்வீட்டு, ஸ்வீட்டாக இருந்தது, இது நல்லா இருந்தது. கேரமின் பாப்கார்ன்னாங்க, நல்லா இனிப்பாக மொறு மொறுன்னு இருந்தது, இது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து ஹாட் ஸ்வீட்டுன்னு போட்டிருந்தாங்க. இது வந்து கார்ன் மாதிரி தான் இருந்தது இது, இந்த இதுவும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து நிறைய அங்கே அடுக்கி வச்சுருக்கோம், எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது வந்து கிட்கேட் சாக்லேட்டு, இது ஒரு நாலு எடுத்துகிட்டு வந்துட்டா நம்ம எனர்ஜியாக சாப்பிட்டுக்கலாம். அப்பப்போ நீங்கள் எவ்வளோ நாளும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். ஆ ஃப்ளைட்டில் போனால் அப்படியே பூ மாதிரி போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள் ஃப்ளைட் எப்படி ஆடுதுன்ட்டு. மேகம்லாம் நிறையா வந்ததுன்னா ரொம்ப ஆட்டம் கொடுக்கும், ஏதோ மாட்டு வண்டி கட்டை வண்டியில் போகிற லெவலில் ஆடும். அப்போ அந்த நேரம் என்ன பண்ணுவாங்க, மேல் பக்கம் வந்து போட்டுடுவாங்க, சீட் பெல்ட்டு போட்டுக்கோங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த நேரம் எல்லாரும் உடனே சீட் பெல்ட்டு போட்டுக்கணும். அந்த நேரம் பாத்ரூம்லாம் கூட எழுந்து போகக்கூடாது. சீட் பெல்ட் போட்டிருக்க நேரம் எல்லாம் உட்காந்துக்கணும். அது மாதிரி கிரிப்பில் குழந்தை படுத்திருந்தா கூட உடனே தூக்கி உட்கார சொல்லுவாங்க. இது
நாங்கெல்லாம் சூறாவளி காத்துல சுண்டல் திங்கிறவங்கடா, அடமலையில அவல் திங்கிறவங்க, கொற்றமலையில கொய்யா திங்கிறவங்க, கொய்யாக்கலாம்.
அதை மாதிரி விஸ்கி கொடுப்பாங்க, ஸ்ப்ரைட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸு, கொக்கோ கோலா, அது மாதிரி நிறைய கொடுப்பாங்க. விஸ்கி ஓட்காலாம் இருக்காம். சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், ஆனால் கண்ட்ரோலில் சாப்பிட்டுக்கணும். எல்லாமே ஃப்ரீ தான், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் கத்தார் ஏர்வேஸில். ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு கேட்டாங்க. வெஜ்ஜுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். சரி, உள்ளே திறந்து பார்த்தா ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தது. உள்ளே பார்த்தா பன்னு, அந்த பன்னில் நடுவில் கீரை மாதிரி வச்சுருந்தாங்க. அது என்ன கீரைன்னு தெரியல, ஆனால் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சுமாராக இருந்தது. கொஞ்சம் தான் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மீதியை வச்சுட்டேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு முன்னாடி இருக்க டிவி ஸ்க்ரீன்லேயே நம்ம எவ்வளோ ஹைட்டு பறக்கிறோம், இறங்குறதுக்கு பாருங்க two hours fifty two minutes ஆகும்னு சொல்லி அதுலேயே போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ நான் வாஷிங்டன் டிசியில் கீழே இறங்கியாச்சு. இறங்கிட்டு இப்போ வீல் சேரில் உட்காந்துருக்கேன். இப்போ தனி வழி எங்களுக்குன்னு ஓப்பன் ஆகும். இது வழியாக பாருங்கள், ஒரு சின்ன வேன் மாதிரி அட்டாச் ஆகிருக்கும். அந்த அட்டாச் ஆன வா வேனுக்குள்ளே தான் அப்படியே வீல் சேரில் உள்ளவங்களாம் கூப்பிட்டு போகிறாங்க. எங்களெல்லாம் தனியாக இந்த பக்கம் கூப்பிட்டு போகிறாங்க, மற்றவங்களெல்லாம் தனியாக அந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வந்து வேன் வந்து அப் அண்ட் டவுன் இறங்குற மாதிரி இருக்கும். போன தடவை காமிச்சா பார்த்தீங்களா கத்தார் ஏர்வேஸில், அதே போல் தான் இருக்கும் இது. இதோ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வேன் தான். இந்த வேனில் தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கோம். இப்போ தூரத்துலேருந்து காமிக்கிறேன் இந்த வேனை. இது வந்து ஏர்போர்ட்டுக்கு உள்ள வரைக்கும் அப்படியே போகும். இந்த ஏரோப்ளைன்லேருந்து இறங்கி இது ரோடு சைடு. இது இது பாருங்க, இது ஏர்போர்ட்டுக்குள்ளே வர்றது கூட இது வந்து வாசல் வரைக்கும் அந்த இந்த வேனுடைய வாசல் நிற்கும். நின்றுட்டு அது அப்படியே கீழே வந்து லைட்டாக இறங்குற மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த வேனே அப்படியே கொஞ்சம் இறங்கி கரெக்டாக வாசலில் வந்து ஃபிட் ஆகும். ஃபிட் ஆகி நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும் பாருங்கள். வாஷிங்டன் டிசியில் இப்போ இறங்கியாச்சு. இறங்கினாலும் நேராக வீட்டுக்கு போக முடியாது. இதை மாதிரி நம்ம நிறையா கிராஸ் கொஸ்டின் கேட்பாங்க. இது பாருங்கள், எமிக்ரேஷன்னு சொல்லுவாங்க இது பேர். அவங்கெல்லாம் லைனில் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து வீல் சேர்னால எங்களுக்கு தனி லைனு சட்டுன்னு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுக்காக போகிறீங்க, எவ்வளவு நாள் இருப்பீங்கன்னு கேட்பாங்க. நான் வந்து ஆறு மாதம்லாம் சொல்லலை, ஆக்சுவலி ஆறு மாதம் இருக்கலாம். நான் அஞ்சு மாதத்துல கிளம்பிடுவேன். டேட்டு ரிட்டன் டிக்கெட்டுலாம் ஆல்ரெடி எடுத்துடணும். எடுத்ததுனால ரிட்டன் டிக்கெட் எப்போ போகிறீங்கன்னு அதை செக் பண்ணுவாங்க, கிராஸ் செக் பண்ணுவாங்க. ரிட்டன் டிக்கெட் அஞ்சு மாதம் தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வீடு யார் வீட்டுக்கு அட்ரஸ் எல்லாம் கேட்டாங்க, எந்த இடம் பேருன்னு சொல்லி கேட்டாங்க. அது மாதிரி ஃபோன் நம்பர் கூட கேட்பாங்க. அதனால் அதெல்லாம் நோட் பண்ணி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி நீங்கள் வந்து செல்ஃபோனில் வந்து ஒரு சில சமயம் சார்ஜ் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன நோட்டில் எழுதி வச்சுக்கணும். அது மாதிரி மசாலா பொருள் இருக்கான்னு கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லணும். இருந்தானா செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எதுவும் மசாலா பொருளா இல்லை அப்படின்னு சொல்லிடணும். அது மாதிரி சொன்னதுக்கப்புறம் இந்த பாருங்க ஏற்றுறாங்க. ஏ நாங்கள் எமிக்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் வந்து லக்கேஜ் எடுக்க வந்தேன். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த லக்கேஜ் எடுக்கும் போது அந்த லக்கேஜ் ட்ராலி வந்து ஆறு டாலர் வாஷிங்டன் டிசியில். அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆறு டாலர் கொடுத்து வா
காசு இல்லப்பா. காசு காசு.
ட்ராலியை வாங்கிக்கிட்டு என்னுடைய பொருள் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்டு வரைக்கும், வெளியில் கேட்டு எக்ஸிட் கேட்டு வரைக்கும் கூப்பிட்டு போனாங்க. என் இந்தியா நம்பர் வந்து வேலை செய்யாது. என்னை கூப்பிட்டு வந்தாங்க பாருங்க வீல் சேரில். அவங்க வந்து யூஎஸ் நம்பர் கேட்டாங்க. என்னுடைய மாப்பிள்ளை நம்பரை கொடுத்தேன். அவங்க கால் பண்ணி இந்த கேட்லேருந்து வாசலில் இருக்கேன்னாங்க. அந்த வாசல் வரைக்கும் வந்து அழகாக கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டிப்ஸை கொடுத்துட்டு நான் சந்தோஷமாக அனுப்பி விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து மாப்பிள்ளை வந்துட்டாங்க. வந்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். என் பொண்ணு, பேத்தி, சம்மு பேபி எல்லாத்தையும் மீட் பண்ணிவிட்டு ஜாயிண்ட் ஆகிட்டேன் நான். இப்போ நான் என்னுடைய அமெரிக்கா வந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you friends.
இங்கே பாருங்க, அரை யூஎஸ்லலாம் பாருங்கள், அரைவல் ஒன்று டோரு. இங்கேயே வந்து நம்ம ஆளுங்க வந்து நிற்பாங்க. இவங்க எல்லாமே ஓன் காரு தான். அதனால் அவங்களே வந்து அப்படியே லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இங்கே ரெண்டு காரும் இருக்காப்பா?
ஆ, ரெண்ட் கார் இருக்கு. அது அங்கே வேற இடத்துல போய் எடுக்கணும். அது இங்கே எடுக்க முடியாது. அது அது இன்னொரு இடத்துக்கு போகணும். இங்கேருந்து ஒரு வண்டியில் ஷட்டில் கூட்டு போவாங்க.
அப்போ லக்கேஜ் லக்கேஜ் எடுத்துக்கிட்டு போகணுமா நம்ம?
ஆமாம், ஷட்டில் வந்து நீங்கள் இங்கே ஒரு வேன் வந்து நிற்கும். வேனில் நம்ம எல்லாத்தையும் ஏற்றிவிடுவோம்.
வேனில் ஏற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அவனே கூட்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல கடையில் போய் விட்டுருவோம். பக்கத்தில் தான் இருக்கும் ரெண்டில்.
ஓ ரைட் ரைட். இது வந்து எல்லாமே ஓன் கார் உள்ளவங்க தான் இந்த பக்கம் வந்து ஏறுவாங்க. பாருங்க, இங்கே யூஎஸ்லலாம் நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் தான் நிறைய குடிப்பாங்க. அதனால் பாருங்கள், கடையெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் தான் நிறைய வச்சுருப்பாங்க. இவ்வளோ சில்லு கிளை கிளைமேட்னாலும் கூல்ட்ரிங்க்ஸ் தான் விருப்பமாக குடிப்பாங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது பாருங்கள்.
கொலம்பியன்னு ஹாட் வாட்டர் வேணுமா அப்படின்னு கேட்குறான்.
ஹாட் வாட்டர். ஆஹா,
இது வந்து medium roast, light roast, medium roast. உங்களுக்கு கிளாசிக் எடுத்துக்கலாமா? இது வேணும் உங்களுக்கு? கொலம்பியன் வேணுமா?
என்ன காஃபி தானே?
காஃபி தான். ஆனால் இது கருப்பு காஃபியாக தருவோம். அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் க்ரீம்னு இருக்குல்ல, க்ரீம் தான் பால் மாதிரி அங்கே இருக்கு.
ஓ ரைட் ரைட், அதை நிரப்பிக்கணும். ஓ அது ஆ ரைட் ரைட் ரைட்டு, மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆ, அதில் வந்து நம்ம பாலை வச்சு மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ இது வந்து கருப்பு காஃபி தான் தருவோம், பிளாக் காஃபி தான் தருவோம்.
ஓகே, கிளாசிக்கா.
அது என்ன எடுத்துக்கலாம்? ரெண்டுமே அரேபியன் தான். கிளாசிக்கே எடுத்துப்போம். ரெகுலர் தான் நினைக்கிறேன். மஞ்சள் கலர்.
இது வந்து எப்படின்னா, ஃபுல்லா கருப்பு காஃபி வேணுமா? இல்லன்னா கிரீமுக்கு ஏதாவது கொஞ்சம் வேணுமா?
பாதியாக வேணும்னா ஆ ரைட்டு, ரூம் பார்க்.
அப்படின்னு கேட்குது. ஸோ நான் எனக்கு வந்து கிரீமுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அதனால் பாதியாக நிரப்பி கொடுக்குமா?
ஆமா. அதனால பாதி மட்டும் போடும்.
ஓ கீழே வச்சுட்டாங்க. இப்போ தான் ஊற்றுது. ஓ சூடாக இருக்குது போல் இருக்கு, புகை வருது.
ம்.
ஓகே. ஏய் இவனே நல்லா கலராக தான் வர்ற மாதிரி இருக்கான்.
ஆமா. அவனே பிளாக் போடல போல. அவனே மிக்ஸ் பண்ணி தரான் போல. மிஷின்னால அவனே இது பண்ணிடுறான் போல.
ம் இவனே நிரப்பிட்டே இருக்கான்.
ஆ அப்படின்னா அவனே கிரீம் போட்டுறான் போல. கிரீம் போட்டு அவனே தந்துடுறான் போல.
ஓஹோ, அப்போ க்ரீம் போட தேவையில்லை நம்ம.
ம். ஆமா. நம்ம சில பேர் இங்க வந்து பிளாக் எடுத்துட்டு அங்க போய் அங்க கிரீம் போட்டுப்பாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி.
ம் ஓ மிக்ஸ் பண்ணி அழகாக கொடுத்துட்டான்.
அவனே அழகா கிரீம் குடுத்துடுறான் போல. சர்க்கரை வந்து இதோ இங்க.
ஓ சுகர் தனியாவா?
ம். சுகர் இது மேல வச்சுட்டு ஒரு பாக்கெட் வேணுமா?
ம்
மூணு பாக்கெட் வேணுமா? அப்படின்னு கேட்போம். நம்மளுக்கு மூணு தேவைப்படும் ஆக்சுவலி.
ஓ பெரிய கிளாஸ்னால.
ஸோ அதுலேருந்து செட் பண்ணிட்டான் போல.
ஓ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிக்கிறானா?
இது வந்து ஸ்ப்ளெண்டான்றது இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி. அது பேர் என்னது? நம்ம ஆ இது வந்து சுகர் ஃப்ரீ.
கலக்கிற கொடுக்குதா?
சர்க்கரை சுகர் ஆமா, டயபெட்டிஸ்.
சுகர் ஃப்ரீ. ஆ ஆ இந்த சுகர் உள்ளவங்களுக்கு டயபெட்டிஸ் கலக்கிறதுக்கு.
இது கலந்துட்டு செக் பண்ணி பாருங்க.
ம் எவ்வளோ சுகர் வேணுன்ட்டு.
ஆமா. எங்க இருக்காங்க? பிளாஸ்டிக்ல தான் வச்சிருக்கான் போல.
ஓ வுட்டில் இருக்கும்.
ஜென்ரலா இதுல இருக்கும். ம். உங்களுக்கு குடிச்சு பாருங்க. நல்லா இருக்குன்னா கேப் போட்டுக்கலாம்.
ம்
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு அப்புறம்
நீங்கள் இன்னொரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஷேர் பண்ணிக்கலாம்.
எனக்கு அங்க இது வச்சிருக்கேன் ரெட் புல்லு. நீங்க குடிச்சிருங்க. உங்களுக்கு ஓகே தானே?
அப்படியா?
இல்ல நீங்க குடிச்சிட்டு அப்புறமா கடைசியா நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை இன்னொரு கிளாஸும் எடுத்துக்கோங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை நான் எவ்வளோ இவ்வளோ குடிப்பேனான்னு எனக்கு தெரியல.
இல்ல எனக்கு இங்க சம்டைம்ஸ். ஓ அப்படியா? குடிக்கிறது குடி.
அந்த பாருங்க,
ஓ க்ரீம்.
ஆமாம் கசப்பாக தான் இருக்குது. க்ரீமா? ஆ எங்கேயோ விழுவுதே.
ம்.
ம்
அதனால தான் எல்லாரும் தூக்கி வச்சுட்டு பண்றாங்க போல.
இருங்க நீங்கள் பண்ணுங்க.
ம்.
ஓ பால். ஆனால் சர்க்கரை இன்னும் கொஞ்சம் போடணும் போல இருக்குது.
ம் போட்டுருங்க.
ம்
வெளியே வந்துடும்.
மிக்ஸ் பண்ணி க்ரீம் கலந்தோன்னே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. காஃபி. ஓ மூடி வாங்க, மூடி போட்டுக்கோங்க.
ம். ஸோ அவங்ககிட்ட அது எம்டின்னு சொல்லிக்கோ.
இதை ஓப்பன் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரா வேணுமா?
இது ஓ ஸ்ட்ரா வேணுமா உங்களுக்கு?
ஸ்ட்ரா ம் என்ன என்ன மெல்ல.
இதோ இது ஓப்பன் பண்ணு.
ஓ, அப்படியே ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாமா?
இது ஓப்பன் பண்ணிட்டு இங்கே மேலே இங்கே இருக்கான்ல, இவன்கிட்ட போய்ட்டு சொருவிக்கலாம்.
ஓ
சொருவிட்டீங்கன்னா
ஆ ரைட்டு. சரிப்பா, கிளம்புவோமா?
ஆ ஒரு
இங்கே பாருங்க, யூஎஸ்லலாம் இந்த பெட்ரோல் பங்க் இங்கே இருக்குது. நிறுத்திட்டாரு. ம் பெட்ரோல் பங்க் இருக்குது. இங்கே பாருங்க, அவரே வந்து காற்று அடிச்சுக்கணும். ரோட்லேயே இருக்குது காற்று அடிக்கிறது. அவர் கார் நிறுத்தியிருக்காரு. அதுமாதிரி பெட்ரோல் பங்க்கும் நம்மளே வந்து பெட்ரோல் போட்டுக்கணும். கார்டு போட்டு காசு போட்டு எவ்வளோ பெட்ரோல் போடணுன்ட்டு நம்மளே போட்டுக்கணும். சென்னையெல்லாம் வந்து அவங்க போட்டு விடுவாங்க, இங்கே வந்து அவங்களே போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், யூஎஸ்லலாம் அந்த இடம் பேரே வந்து போட்டுடுறாங்க பாருங்கள். கார்லேயே நேம் கொடுக்கும் போதே அது எந்த இடம்னு சொல்லி பேர் போட்டு வெர்ஜினா அந்த இடம் பேர், அதனால் ஸ்டேட் பேர்.
ஸ்டேட் பேர் மா மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் நம்ம டிஎன் போடுவோம்ல.
நம்ம வந்து டிஎன் தமிழ்நாடு போடுவோம். இங்கே வந்து ஃபுல் நேமே அப்படியே ஃபுல்லாக போட்டு நேம் போர்டு போட்டுடுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய பேர் சைக்கிள் ஓட்டுவாங்க. அதனால் பாருங்கள், வண்டிக்கு பின்னாடியே சைக்கிள் அட்டாச் பண்ணுற மாதிரி இது போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கேயா போகும்போது சைக்கிளையும் பின்னாடியே வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. வண்டி எங்கேயா நிறுத்திட்டு பசங்களுக்கு சைக்கிளோ இவங்களுக்கு சைக்கிளோ அப்படியே ஓட்டிக்குவாங்க.
இல்லை
கரெக்ட். அந்த ப அந்த பக்கம் போகிறவங்களாம் சாதாவா சாதா ரோடு.
ம் சாதா இதில் போவாங்க.
இது வந்து எக்ஸ்பிரஸ் ரோடு.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது எக்ஸ்பிரஸில். ஏன்னா நம்மளுக்கு நைட்டு லேட் ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுனால ஸ்பீடாக
எக்ஸ்பிரஸ் ரோடில் அங்கே முன்பக்கம் வந்து நம்ம இது மாதிரி எதில் பே பண்ணுவாங்க, ஃபா எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்டேக்கில் நம்ம பே பண்ணுவோம் சென்னையில்.
எக்ஸ் ஃபாஸ்டேக் அந்த மாதிரி இது வந்து ஈஸி பாஸ்.
ஈஸி பாஸாக. இது வந்து எக்ஸ்பிரஸ் ரோடில் போனால் காசு வந்து அதில் பிடிச்சிக்கும் போல இருக்குது. இது பாருங்க, காலியாக இருக்குது. அந்த ரோடு பக்கம் வரும் பாருங்க, ஃபுல்லாக டிராஃபிக்காக ஓடிட்டுருக்கு. அங்கே வந்து ஃப்ரீ ரோடு, காசு கொடுக்காம போகிறது. இங்கே வந்து காசு கொடுத்து போகிற ரோடு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாரு, போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ரோட்டில் போகிறதுக்கு எவ்வளோ ரேட்டுன்ட்டு. இவ்வளோ இவ்வளோ இப்போ பிடிப்பாங்க உங்கள் கார்டுலேருந்து.
இதோ இந்த மிஷின் இதோ வருது பாருங்க மேலே, இதோ இந்த மிஷின் தான். இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்குவோம் எங்கெங்கே இதாகுது.
ஓ, இதெல்லாம் மிஷினா? கேமராவும் இருக்குது, மிஷினும் இருக்கா?
ஆமாம், மேலே இந்த ஆமாம், அதெல்லாம் அந்த மிஷினில் இதை அமிச்சு இன்ஃபர்மேஷன் அமிச்சு கேதர் பண்ணிக்குவோம்.
ஓ, இந்த வண்டியெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு. இவங்கிட்ட இருந்து காசை நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கணுன்ட்டு.
ஆமாம்.
சென்னையில் அந்த அளவு ரோடு பெருசு பண்ணலை, ஏதோ சின்ன சின்ன ரோடாக போயிட்டுருக்கனால தெரியல. ஆனால் நமக்கு டோல் ஃப்ரீ ஃப்ரீ வாங்குறாங்கல்ல,
ம் ஆமாம்.
அது உள்ளே போனால் காசு இல்லாமல் போகிறோம்.
அது ஆ
டோல் ஃப்ரீனா காசு கட்டி போகிறோம்ல. செம்ம காலியாக தான் இருக்குது எக்ஸ்பிரஸ்.
ம்
ஓ, எக்ஸ்பிரஸ் லைனுன்னே போட்டிருக்கா அதில். ஆமாம், எக்ஸ்பிரஸ் லைனுன்னே போட்டிருக்கு, கூகுள்லேயே காமிக்குது.
செல்ஃபோனில் போட்டாவே வருது பாருங்க, எக்ஸ்பிரஸ் லைனு சாதா லைனுன்ட்டு. இங்கே பாருங்க, செல்ஃப் சர்வீஸு ஃப்ரெஷ் பேக்கடுன்னு போட்டிருக்கு. நல்லா சூடாக இருக்கும். எது வேணுமோ எடுத்துகிட்டு பில்லை போட்டுக்கோங்க, ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. நாங்கள் அதை வாங்கியாச்சு. இப்போ பில் போட போகிறோம். யூஎஸ்ஏல அது என்னப்பா ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டி டூன்னு போட்டிருக்காங்க. ஹீட்டா?
என்னது? ஆமாம், அந்த மாதிரி ஹீட்டு போட்டிருக்காங்க.
ஹீட்டில் வச்சுருக்காங்களா? ஓ, இந்த ஹீட்டில் இருக்குது. சூடாக வாங்கி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான் நீங்கள் பில் போட்டுட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.